மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலிருந்து 30ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்திற்காகவே கிரியை நடப்பியுங்கள். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார். அவரை பிதாவாகிய தேவன் முத்தரித்திருக்கிறார் என்றார். அப்பொழுது அவர்கள் அவரை நோக்கி, தேவனுக்கேற்ற கிரியைகளை நடப்பிக்கும்படி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையாயிருக்கிறது என்றார். அதற்கு அவர்கள், அப்படியானால் உம்மை விசுவாசிக்கும்படிக்கு நாங்கள் காணத்தக்கதாக நீர் என்ன அடையாளத்தை காண்பிக்கிறீர், என்னத்தை நடப்பிக்கிறீர்? ஆம் பிரியமானவர்களே, இந்த இடத்துல இயேசு அழகாக அவர்கள் கேட்கிறதற்கு அவர் பதில் சொல்லுகிறார். எது முக்கியம் அப்படின்னு சொல்லி, எது மனுஷனை திருப்திப்படுத்தும், எதை நோக்கி நாம் போக வேண்டும் என்று சொல்லி அழகாக அவர் இங்கு விளக்கமாக சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். ரெண்டு போஜனத்தை குறித்து இங்கு நம்ம இயேசு சொல்லுகிறார். என்னன்னா, அழிந்து போகிற போஜனம் ஒண்ணு, ரெண்டாவது நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைத்திருக்கிற போஜனம். ஸோ ரெண்டு வகையான போஜனம். அழிந்து போகிற போஜனம் என்பது நம்ம தினமும் சாப்பிடுறது. அது என்ன ஆகும், நம்ம சாப்பிடும் போது அது ஆசன வாய் வழியாக அது என்ன செய்யறது, அது போயிடுது. திரும்பி பசி எடுக்குது, திரும்பி சாப்பிடுறோம். ஸோ அது வந்து ஒரு சாதாரண ஒரு போஜனமாக இருக்கிறது. அது மாத்திரம் இல்ல, அது ஒரு தற்காலிகமான ஒரு போஜனமா இருக்கிறது. அது சாப்பிடும்போது திரும்பவுமா இது பசி எடுத்துட்டு தான் இருக்கு. அது மாத்திரம் இல்ல பாருங்க, இந்த போஜனம் கொஞ்சம் நம்ம வச்சா என்ன ஆயிடும், கெட்டு போயிடும். அதை ஒரு குறிப்பிட்ட நேரத்துல நம்ம அதை காலி பண்ணல அப்படின்னா. ஸோ இந்த பூமிக்குரிய இந்த போஜனத்தை பத்தி நம்ம பார்த்தோம். இதே ஆவிக்குரிய போஜனம், நித்திய ஜீவன் வரைக்கும் நிலைத்திருக்கிற போஜனம், அது என்ன செய்யாது, அழியாது, அது கெட்டு போகாது. அதை உட்கொள்ளுகிறவர்களுக்கு அது ஒரு நிறைவை தருகிறது, திருப்தியை தருகிறது. அது மாத்திரமல்ல, இது நிலையானது, இது வந்து நிரந்தரமானது கிடையாது, நிலையானது. அப்போ இந்த பூமிக்குரிய போஜனத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிறதற்கு அதுக்கு பெரிய கிரயம் ஒன்றும் செலுத்த வேண்டியதில்லை. நம்ம சாதாரணமாக வேலை பார்த்தா போதும், ஒரு நம்ம பணம் இருந்தா போதும். ஆனா இந்த நித்தியமான நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற இந்த போஜனத்தை பெற்றுக்கொள்வதற்கு, நம்முடைய வாழ்க்கையில இதை நாம எடுத்துக்கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை இங்கு கிறிஸ்து சொல்லுகிறார். அங்க அவங்க கிட்ட அவர் இந்த அழிந்து போகிற போஜனத்தையும் நித்திய ஜீவனுக்குரிய போஜனத்தையும் பற்றி சொன்ன உடனே அவங்க கேட்கிறாங்க திரும்பவுமாய், அப்ப நாங்க என்ன செய்ய வேண்டும்? தேவனுக்கேற்ற கிரியை செய்யணும்னா நாங்க என்ன செய்ய வேண்டும் பாருங்க. அப்ப இவங்களுடைய இருதயம் அங்கு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதுக்கப்புறமா அதன்படி கீழ்ப்படியக்கூடிய மனது இவங்க இடத்துல இருக்கிறதை பார்க்கிறோம். நம்ம வாழ்க்கையிலும் கூட ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் அநேக காரியங்கள் மூலமாக நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஆண்டோட வார்த்தை மூலமா, வேதத்தின் மூலமா, தேவ பிள்ளைகள் மூலமா. இப்ப எந்த அளவுக்கு நம்ம கேட்கிறவங்களா மாத்திரம் இல்ல, அதன்படி நடக்கிறவங்களா, அதுக்கு கீழ்ப்படுகிறவங்களா இருக்கிறோன்றதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இவங்க கேட்கிறாங்க, நாங்க என்ன செய்யணும்? கேட்ட உடனே தெளிவாக அங்க கிறிஸ்து பதில் சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? பிதா அனுப்பினவரை நீங்க விசுவாசிக்கிறது தான் தேவனுக்கு ஏற்ற கிரியை. பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை, அவரை விசுவாசிக்கணும், நம்பணும். விசுவாசம்னா என்ன? காண்கிறவைகளை நம்ம காண்கிறது மேல நம்பிக்கை வைக்காம காணாத கிறிஸ்துவின் மேல முழுவதுமாய் நம்ம நம்பிக்கை வைக்கணும். ஜஸ்ட் சிம்பிள் ஒரு ட்ரஸ்ட் தான், முழுமையான நம்பிக்கை. கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், அவர் மாத்திரம்தான், கிறிஸ்து மாத்திரம்தான் எனக்காக ஜீவனை கொடுத்தவர், கிறிஸ்து மாத்திரம்தான் என்னை நடத்துகிறவர். ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவின் மூலமாக தான் நான் நித்திய ஜீவனை அடைய முடியும். கிறிஸ்து சிலுவையில மரித்ததுனால தான் எனக்கு நித்திய ஜீவன் உண்டு. ஸோ கிறிஸ்துவால் தான் எல்லாமே என்னோட வாழ்க்கையில நடக்கும் என்று சொல்லி முழுமையான நம்பிக்கை, முழுமையான உறுதியான நம்பிக்கையும் விசுவாசமும் நம்ம வாழ்க்கையில இருந்துச்சுன்னா அங்கு இயேசு சொல்லுகிறார், நீங்க இதுதான் தேவனுக்கு ஏற்ற கிரியையாய் இருக்கிறது. அப்போ அதுக்கு அவங்க திரும்பி கேட்குறாங்க, அப்ப நான் உங்களை விசுவாசிக்கிறதுக்கு என்ன அடையாளத்தை நீங்க காண்பிக்கிறீர், என்னத்தை நடப்பிக்கிறீர், அடையாளத்தை காண்பீங்க. அவங்களோட இருதயம் இன்னும் இன்னும் அங்க அவங்களுக்கு கேள்வி வருது. கிறிஸ்துவ அப்படின்னா முன்னும் முழுசா அவங்கள நம்மள அடையாளத்தை பார்த்து தான் நம்புவோம்னு சொல்லிட்டு அவங்க இன்னும் அப்ப என்ன அடையாளத்தை காண்பிக்கிறீர் என்று அவரிடத்துல கேட்கிறாங்க. அவங்களுக்கு புரியல, அறியாமை, கிறிஸ்துவை அறிகிற அறிவில்லை. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மையை நம்ம அடைய வேண்டும். கிறிஸ்துவிடத்துல ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபத்துல கேட்கணும், இன்னும் விசுவாச கண்களை எனக்கு திறந்தருளும், உம்மை அறிகிற அறிவுல நான் இன்னும் வளர ஆண்டவரே எனக்கு கிருபை செய்யும் என்று. ஆண்டவர் அதற்கு நிச்சயமாக அவருடைய நாமத்தின்படி நம்ம கேட்டா நிச்சயமாக அவர் நமக்கு தருவார்.
அவரை நோக்கி நம்ம பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, இன்றைக்கு நீர் எங்களோடு கூட தெளிவாய் பேசின உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி ஆவியானவரே. எங்கள் வாழ்க்கையில அழிந்து போகிற போஜனத்தையே தேடி தேடி நாங்கள் ஓடாதபடிக்கு நித்திய ஜீவனுக்கு நிலைத்திருக்கிற போஜனத்தை தேட எங்கள் இருதய ஆண்டவரே, எங்களுடைய மனதை, எங்களுடைய ஆத்துமாவை நீர் ஒருமுகப்படுத்தும். இருதயத்துக்குள்ளாக ஒரு தாகத்தை தாரும் சுவாமி. ஆண்டவரே, உம்மை நாங்கள் இறுக பற்றி கொண்டு உம்மை விசுவாசித்து ஆண்டவரே தேவனுக்கேற்ற கிரியைகளை நடப்பிக்க கர்த்தர் உதவி செய்வீராக. இருதயத்துல இன்னும் விசுவாசம் என்ற வரத்தை எங்களுக்கு தாரும். இன்னும் ஆண்டவரே உம்மை பற்றி கொண்டு ஜீவிக்க கர்த்தர் கிருபை தாரும். நிலையான போஜனத்தை தேட கர்த்தர் உதவி செய்யும். துதிகன மகிமையாவும் உமக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.